அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய ரொம்ப முக்கியமான 3 விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்று உங்களுடைய பெயர், ரெண்டாவது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதில் பிறந்த தேதி, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு கணிக்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது அப்ராக்சிமேட்டாக 1.5 நிமிஷம், 2 நிமிஷம் ப்ளஸ் ஆர் மைனஸ் நிறைய ஜாதகங்கள், கிட்டத்தட்ட 80% ஆஃப் ஜாதகங்கள் இருக்கிறது. அப்படி சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் கரெக்டான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறது. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கழுதடிக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். அப்படி நீங்கள் நேரடியாக மீட் பண்ணோம் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நேரடியாக வந்து என்ன மீட் பண்ணி தகுந்த கட்டணத்தில் செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றுங்கிட்டு நீங்கள் பேசலாம். ஒரு டீட்டெயில்டு ப்ரிடிக்ஷன் தேவைப்படுதுங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஜனவரி 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சின்னு பார்த்தோன்னா, சூரியன் வந்து உத்திராட நட்சத்திரத்துலேருந்து திருவோண நட்சத்திரத்துக்கு பிரயாணம் பண்ணுறார். அவ்வளோதான் பெயர்ச்சி. அதுக்கப்புறம் சகஜமாக வந்து சந்திரன் வந்து 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம்னு சொல்லி காலபுருஷத்துடைய தத்துவத்தின் பிரகாரம் ரிஷபம், மிதுனம், கடகத்தில் பிரயாணம் பண்ணோம். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களுக்கு அந்த சூரியனுடைய முக்கியமான பயிற்சி ஒன்று தான் வந்து இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்னொரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, அந்த புதனும் செவ்வாயும் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரத்தையுமே சுக்கிரன் கேத்துடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணப்படுது. அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாரத்தின் மூலியமாக பலன்களை இந்த வாரத்தில் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்பட வேண்டிய வாரம். கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அப்பா மூலியமாக நல்லது நடக்கணும், மூத்த பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், பாஸ் கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணும், இது எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த வாரத்தில் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்புலேருந்து சரியாகும். ஏன்னா இரண்டு முக்கியமான கிரகங்கள், சுக்கிரனுங்கிறதே பேசிக்கலாக உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளுக்கான காரணத்தாலும் சரி பண்ணும். நிறைய பேருக்கு அந்த சுக்கிரன் தொடர்புகள் இரண்டு கிரகங்கள், அதாவது புதனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது நிறைய பேர் வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கோவில்களுக்கு சென்றது, வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுது ஏற்பட்டதுன்னா சரி செய்வது, இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க. உடம்பு பாதிப்புகளும் சரியாகும். ஒரு சில பேருக்கு இந்த மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் சொல்ல ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. தனப்பிராப்தம் நல்லா இருக்கும் இந்த வாரம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட 65%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு விற்காமல் இருக்குது சார், நிலம் விற்காமல் இருக்குது, ஒரு பேங்க்கில் ஒரு லோனுக்காக போகிறேன், ஒரு பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்கேன் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல, ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் இருக்க ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல, இது எல்லாமே நடக்கும் அந்த வாரம். ஏன்னா திருவோண நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். உங்கள் ராசி லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துல அந்த சூரியன் வந்து சந்திரனை கிராஸ் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் கண்டிப்பாக தென்படுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 2 கிரகங்கள், கேத்துடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பயணம் பண்ணுறதுனால கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், கோல்டு சளி தொந்தரவுகள், வண்டி வாகனங்களை தேவையில்லாத செலவுகள், கோளாறுகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. செலவுகள் கட்டுக்குள் வைத்தால் நீங்கள் ராஜா. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70% இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 75% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக டென்ஷன் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கணும். ஆனால் சூரியன் போய் சந்திரனுடைய நட்சத்திரம் அஷ்டமத்தில் உட்காரும் பொழுது மைண்டு கன்ஃபியூஷன் ஆகும். வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கும். ஒரு சில பேருக்கு தண்ட செலவுகள் ஏற்படலாம், ஒரு சில பேருக்கு சிக்கல்கள் கூடும். உங்களுக்கு வந்து மெயினாக டென்ஷன் ப்ரெஷர் இல்லாமல் இருந்தாவே சரி. திடீர் செலவுகள், திடீர் விரயங்கள், திடீர் இந்த கடன் வாங்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாலே போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்தில் முக்கியமான 2 கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது. செவ்வாயுடைய கனெக்டிவிட்டி, அதாவது புதன் செவ்வாய் ரெண்டுமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் கல்யாணம் நடக்கும், நிறைய மக்களை பார்ப்பீங்க, புது விஷயங்கள்லாம் கற்றுக்கூடிய ஆர்வம் கிடைக்கும், யதார்த்தமான பல விஷயங்கள் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ எல்லா விஷயமே காணாமல் போன விஷயமாகட்டும் எல்லாமே நீங்கள் திருப்பி கிடைக்கக்கூடிய யதார்த்தமான மனதை அதிகமாக கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள். ஸோ பேசிக்கலாகவே சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 80% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடல்நிலைகள்லேருந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போன வாரத்தோட இந்த வாரம் எவ்வளோ பரவாயில்ல, பெட்டர். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் முக்கியமான 2 கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதனும் செவ்வாயும் பிரயாணம் பண்ணுறாரு. அது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, கடகத்திலிருந்து பார்க்கும்பொழுது 6ஆம் இடம். பொதுவாக வந்து இந்த காலகட்டங்களில் வேலைகள் இருக்கக்கூடிய ப்ரெஷரு, அடிவயிறு சம்மந்தப்பட்ட ப்ரெஷரு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செட்டில் ஆகும். ஃபேமிலியில் பாண்டிங் கிடையாது, தாம்பத்தியம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய தம்பதியினருக்கு இந்த வாரம் நல்லா இருக்கப்படுது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள் போகிற ஆட்கள்லாம் வந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் உட்காந்து பேசி முடிச்சிருவீங்க. நிறைய பேர் வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, வீட்டில் புதுசாக எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது, வீடு புதுசாக மாற்றுறது, ஏதாவது ஆடம்பரமான பதார்த்தங்களை வந்து ட்ரை பண்ணுறது, படுக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறது, அதாவது புது பெட்டு வாங்குறது, இல்லைன்னா தலகாணி வாங்குறது, சோஃபா செட் உட்காந்து சொகுசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செலவுக்கூடிய செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். நல்ல பேர் சில பேர் திவான் வேணால் வாங்குவீங்க, சில பேர் வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சால்வ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தான பிராப்தம் நல்லா இருக்கிறதுனால சூரியன் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான டைம். இந்த டைமில் பொதுவாக நீங்கள் எதை தொட்டாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
மக்கள் தொடர்பு மூலியமாக இருக்கும். கவர்மெண்ட் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு அப்பா மூலியமாக ஒரு ஒத்தாசை கிடக்கும். நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான டைம் பீரியட். சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான 3 கிரகங்கள், 2 கிரகங்கள் புதன் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புது வண்டி வாங்கி அது வந்து பூஜை போடுறது, நிறைய பூஜைகள், ஹோமங்கள், புனஸ்காரங்கள், சந்தோஷமான விஷயங்களுக்கு அதிகமான ஈடுபாடுகள். இன்னொன்று, 6ஆம் இடத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம் சந்திரனா மாறும் பொழுது பாஸ் மாறுவார், ப்ராஜெக்ட் மாறும், வேலை மாறும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு டைமிங். இதில் கவர்மெண்ட் மூலியமாக, கவர்மெண்ட் பேங்க் மூலியமாக ஒரு கடனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் கிடைக்கக்கூடிய அமோகமான டைம். இதில் எதாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னா கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சுகஸ்தானம் சொல்லுவோம் 4ஆம் இடத்தை. அந்த சுகஸ்தானத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே 2 கிரகங்கள் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா வீட்டில் பெண்கள் மூலியமாக நிறைய சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும். வீடு முழுக்க முழுக்க பெண்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் பயங்கரமான ஏற்றம் இருக்கும். காசு பணம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட செக்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டைம் மறுபடியும் வராது. அதில் ஒரு கிரகம் சுக்கிரன் மட்டும் கேத்துவோடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது எதுவாக இருந்தாலும் பிளான்லாம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு சொந்த பந்தங்கள் மூலிமா சின்ன சின்ன தெரியாத அசௌகரியங்கள் ஏற்படும். அது பெருசாக ஒன்று டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது, ஆனாலும் கவனமாக இருக்கணும். மற்றபடி சூரியனுடைய சஞ்சாரமாகட்டும் பிரம்மாண்டமாக இருக்காது. சந்திரனை கனெக்ட் ஆகிறதுனால உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடம் சத்ரு விஜயத்தை கொடுக்கும். 5ஆம் இடம் குரு புண்ணியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும். பல நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க. உடம்பு அசதிங்கிறது இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள், நீருக்கு ஒத்துக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 75%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லுவோம் 4ஆம் இடத்தை. அந்த சுகஸ்தானத்தில் சூரியன் போய் சந்திரனை தொடும் பொழுது வீடு மாற்றம், மனை மாற்றம், வீட்டில் தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிங்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எண்ணெய் தண்ணீர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகளை நீங்கள் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை, அம்மா மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் இதெல்லாம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சுக்கிரன் போய் கேதுவோடைய நட்சத்திரத்தில் 2 முக்கியமான கிரகங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நிறையா பிரயாணங்களை கொடுக்கும், சந்தோஷமான விஷயங்களை கொடுக்கும். ஒரு சில பேர் முக்கியமான விலை உயர்ந்த பொருட்களை மாற்றக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு இந்த ஃபால்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் வண்டி வாகனங்களில் பார்த்து போகிறது, இரவு நேரத்தில் பயணங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி மிக பிரம்மாண்டமாக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம். பொதுவாகவே இந்த காலகட்டங்களுக்கு உங்களுடைய நல்ல விஷயங்கள் 10 இடங்களில் பரவுறது நல்லது. இந்த காலகட்டங்கள் அதை மட்டும் பார்த்தோன்னா போகிறோம், நீங்கள் என்ன நினச்சாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாமனாருடைய உடல்நிலைகளில் சரியா இல்லைன்னா இப்போ உடல்நிலை சரியாக போயிடும். ரெண்டாவது, சூரியனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரா நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும். அப்போ நிறைய பேருக்கு இந்த மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட பாதைகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு இடமாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு வெளிநாடு பிரயாணங்களை கொடுக்கும். சில பேருக்கு வீசா கிளியர் ஆகும். ஒரு சில பேருக்கு அதாவது சகோதர சகோதரிகள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 2 கிரகங்கள் பிரயாணம் பண்ணுறது. துட்டுக்கு பஞ்சம் கிடையாது. நிறைய சில்வர் வாங்குவீங்க. ஒரு சில பேர் சாரி வாங்குவீங்க. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் அமையும். தனப்பிராப்தம் நல்லா இருக்கும். சில பேருக்கு நல்ல செலவுகளும் ஏற்படும். ரொம்ப அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம். இந்த மாதிரி டைம் பீரியட் மறுபடியும் வராது, அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே ரொம்ப முக்கியமான 3 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது. லக்னத்தில் இவ்வளோ கிரகங்கள் உட்காந்துருக்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரம்லாம் உட்காந்துருக்கு. அதனால நல்லதுதான் பண்ணும். தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், ஜாலியாக ஒரு ட்ரிப் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தை தொட்டுன்னு இருக்கு. ஸோ சூரியன் பேசிக்கலாக சந்திரனுடைய நட்சத்திரத்தை தொடும் பொழுது என்ன நடக்கும்? காசு பணம் வரும். சில பேருக்கு நல்ல விரயம் பண்ணுவீங்க. சில விரயங்கள் நல்லது, கரை நல்லதுங்கிற மாதிரி சில விரயங்கள் நல்லது. இப்போ பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயங்கள்லாம் கரெக்டாக செட் ஆகும். வீட்டுக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எது இல்லையோ அதெல்லாம் இந்த ஒரு காலகட்டங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபினிஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். ரெண்டாவது, பேச்சில் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் தெரியும். போன ஒரு 2 வாரமாக பேச்சு தடா புடான்னு இருக்கும். ஆனால் இப்போ இந்த வாரம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக பேசுவீங்க. ஃபேமிலி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சில பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு வீட்டில் இருந்துன்னா அந்த உடல்நிலை பாதிப்பு சரியாக போயிடும். பேசிக்கலாக ஒரு சின்ன மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தா 75%, பொருளாதார ஏற்றம் வந்து 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம், அதில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால செலவு பிச்சை எடுக்கும். பயங்கரமான நல்ல செலவுகள், ஆன்மீக பிரயாணங்கள், நிறைய டிராவலு, தீர்த்த யாத்திரைகள், உடல்நிலைகளில் சற்று பாதிப்பு. ஏன்னா 12ஆம்னா உடம்புல சுகர் டவுன் ஆகும், அது மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூலாம் ஒன்றும் கிடையாது. ஃபேமிலியில் பெண்கள் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு மாதவிடாய் கோளாறு, சில பேருக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர், சில பேருக்கு அலைச்சல், சில பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு ஏதாவது ஒரு மாத்திரை மாதிரி வரும், ஒரு முக்கியமான பொருளை மாற்றுற மாதிரியோ வண்டியை மாற்றுற மாதிரியோ விலை உயர்ந்த பொருட்களை மாற்றக்கூடிய ஒரு பிராப்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும்.
ஆனால் சூரியனுடைய சஞ்சாரம் நல்லா இருக்கிறது. ஸோ சூரியனுடைய சஞ்சாரம் நல்லா இருந்ததுன்னா, லக்னம் அப்படிங்கிறது பலப்படுறது. அதனால் கவர்மெண்ட் மூலிமா, அப்பா மூலிமா, அரசாங்கத்தின் மூலிமா, அரசியல்வாதிகளுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதை தொட்டாலும் சரி 100% ஜெயிப்பீங்க. எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான டைம். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு டைம்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் வந்து 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம். ஸோ 12ஆம் இடத்துல ரொம்ப முக்கியமான கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் கனெக்ட் ஆகும்பொழுது கும்பராசி நண்பர்கள் வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வேறு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறது, அலைச்சல்கள் நிறையா இருக்கிறது, தூக்கமின்மையினால் கொஞ்சம் கஷ்டப்படுறது. ஆனால் லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது ப்ரமோஷன் கிடைக்கும், வண்டி வாகனங்கள் கிடைக்கும், விலையுயர்ந்த பொருட்கள் கிடைக்கும், சில பேர் கிஃப்ட்டு கிடைக்கும், எதிர்பாராத நட்புகள் நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் எதுவே இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எதை ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக நடக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டைம். இந்த டைமில் அவசரப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணோம்னா எல்லாமே ஜெயிக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைமிங். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நல்லது நடக்கும், மூத்தவங்க மூலியமாக நல்லது நடக்கும். மூத்தவங்க யாராக இருந்தாங்கன்னா வீட்டில் நல்லது நடக்கும். உங்களால் பல பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 65%, பொருளாதார ஏற்றம் பார்க்கப்படுது 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்துகள், வீடு, அதே மாதிரி 10ஆம் இடம்ங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், அருமையான வேலை கிடைக்கும். லாபத்தில் வந்து சூரியன் உட்காந்துருக்கிறதுங்கிறது ப்ரமோஷன் கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த வாரம் செகண்ட் ஹாஃப்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு நண்பர்களை போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நண்பர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள். 10, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் பிரம்மாண்டமாக இருக்கிறது மீனராசி நண்பர்களுக்கு இந்த வாரமே சூப்பராக இருக்கும். இது கிடைக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறது. எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க. அதாவது வேலை அப்படின்னு வந்தால் நீங்கள் வெள்ளை காரணம் மாற போகிறீங்க. அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கப்படுது. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. சில பேருக்கு ப்ரமோஷன், சில பேருக்கு டாக்டரேட் பதவிகள், சில பேருக்கு பெரிய ஒரு பட்டமளிப்பு விழா, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலாக சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி அம்மான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க மோஸ்ட்லி எல்லாருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, தெய்வம் இருக்கான்னு ஆன்மீகத்தில் நாட்டம் கொடுங்க. தெய்வம் இருக்கான்னு நம்புங்க, அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். நீங்கள் செல்லக்கூடிய பரிகாரம், நீங்கள் பண்ணக்கூடிய வேண்டுதலுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.